வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாலேயே ஜாஃபர் அலி, I think இந்த பெயர் வேணால் ஜாஃபர் அலி ஆர் ஜாஃபர் அலி, ஒரு சமூக ஆர்வலர் என்று குறிப்பிடப்பட்டவர், இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சில விவரங்களை வாங்கி அதன் மூலம் வெளி உலகத்துக்கு சில உண்மைகளை கொண்டு வரும் வேலையை செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஏன்னால் சமூக ஆர்வலர், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இருப்பவர் மிக ரிஸ்கான ஜாப் தாங்கிறப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் மணல் ஏற்றி வரும் லாரி கொண்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது ஆரம்ப கட்ட செய்தி. அதில் மணல் குவாரி ஓனர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா, இல்லை குவாரி மணல் கொள்ளையர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா, மாஃபியா சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இது தெரியல. ஆனால் இந்த செய்தி நிச்சயமாக அந்த துறை சார்ந்த அந்த மணல் குவாரி, மண், நீர்வளம் இந்த துறை சார்ந்த துரைமுருகன் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் சார்ந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் இது நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அவங்களுக்கு உண்மை தெரியாமல் இருக்காது, செய்தியும் தெரிஞ்சிருக்கும், அதனுடைய பின்னணியும் தெரிஞ்சிருக்கும். இப்போது இந்த மணல் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள்னு சொல்கிறத பெயர் சொல்லி சொல்லாமல் ஊரறிந்த 3 பேர் இருக்காங்க. அதை நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன், வந்த தகவலின் அடிப்படையில். அது நான் நேரடியாக போய் இது பண்ணதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த விவகாரங்கள், மணல் அள்ளுதல், சவடு மண், இந்த விவகாரத்தில் மட்டும் குறிப்பாக தரவுகளோடு சொல்கிறதுனால நான் அந்த நியூஸ் பார்த்து உங்களுக்கு படிக்கிறேன். 10,000 கோடி, ஐயா 10,000 ரூபாயோ 1 லட்ச ரூபாயோ 2 லட்ச ரூபாயோ இல்லை, 10,000 கோடி என்றால் இது விவரங்கள், விடயங்கள், இந்த தரவுகளோடு இந்த தகவலை பொதுவெளியில் வெளியிடுகிறார்கள். ஒருவேளை இந்த தகவல் வெளியிட்டதுனால எனக்கு எதுவும் ஆனாலும் இந்த தமிழகம் டைம்ஸ் வாசகர்கள் பார்த்து கொள்வார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றதுலேருந்தே இந்த மண் மணல் விவகாரத்துக்கு அதில் நிலவு சர்ச்சைகளுக்கும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். போன பிப்ரவரியில் தான் அமலாக்கத்துறை ரெய்டு, அதன் மூலம் சம்மன், ஆட்சியர்களுக்கு சம்மன், சம்மனை எதிர்த்து மேல்முறையீடு, ஆட்சியர்களை விசாரிக்க உச்சநீதிமன்ற அனுமதி அப்படின்னு தொடர்ந்து இந்த சர்ச்சையை சுற்றிட்டு இருந்தது. இப்போ சட்டவிரோத கல்குவாரிகளால் இயற்கை வளங்கள் கொள்ளை போகுது, ஆறுகளிலிருந்து அநியாயமாக மணல் அள்ளி கடத்தப்படுவதால் தான் மாதத்துக்கு ஒரு போராட்டமாவது தமிழகத்தில் எல்லா மூலையிலும் நடந்துகிட்டு இருக்கதா ஒரு செய்திகள். சரி, இந்த செய்திகளெல்லாம் சொன்னால் தான், இப்போ நான் சொன்னாலோ இல்லை என்னோடய சேனலில் போட்டால் தான் முதலமைச்சருக்கு போகும் அப்படிங்கிற நிலை இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உளவுத்துறை அது இதுன்னு நிறைய துறைகளுக்கு அரசு இயந்திரம் நிச்சயமாக என்னை விட முன்பாக இந்த முதலமைச்சருக்கும் பொதுப்பணித்துறை, இந்த மண் வளம், நீர் வளம் இதெல்லாம் பார்க்குற அமைச்சர் துரைமுருகனுக்கும் தெரிந்திருக்கும், தெரிந்திருக்க வேண்டும். தெரியவில்லை என்றால் அது குற்றம், அதுதான் குற்றமாகும். கனிம வள கொள்கையை தடுக்கிறது தான் இந்த ஜகபர் அலி லாரி ஏற்றி கொல்லப்படுகிறார். அது மணல் ஏற்ற லாரி தான். எதிர்கட்சியில் பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரும் இதில் கடும் கண்டனம், டிடிவி தினகரன் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ரைட், அது அவங்க சொல்ல வேண்டிய அவங்க கடமை. அவங்க என்ன செய்ய போகிறாங்க?
அவங்க சொல்வதனால என்ன நடக்க போகிறது, இதுதான் விஷயம். சரி, இப்போது ஜகபர் அலி கொலை ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தினால இந்த தகவல்கள் இன்னும் கொஞ்சம் இதாகுது. 2025ஆம் ஆண்டுக்கான மணல் வியாபாரத்தை யாரிடம் கொடுக்கலாம்? பாருங்கள் எப்படி பிரச்சனைன்னு. வியாபாரத்தை யார்கிட்ட கொடுக்கலாம்? பழைய டீம்லேயே கொடுக்கலாமா அல்லது புது டீமை கொண்டு வரலாமான்னு தீவிர ஆலோசனைகள் இருக்கலாம். யார்? அரசாங்கம். இல்லை இந்த செய்தி தப்புங்க, நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன். இவ்வளோ பிரச்சனைகள் நடுவே ஆட்சி மேலிடத்தில் இருப்பவர்கள் மணல் புள்ளிகளை ஏன் ஊக்குவிக்கிறார்கள்? இவ்வளோ பிரச்சனை வருது. ஹைகோர்ட்டு தலையிடுது, சுப்ரீம் கோர்ட்டு தலையிடுது, மாவட்டத்துக்கு ஒரு போராட்டம் நடக்குது, ஒருத்தர் உயிரே கொடுத்துட்டாரு. ஆனாலும் இந்த பிரச்சனை ஏன் இந்த மணல் மாஃபியாக்களை அரசாங்கம் ஊக்குவிக்கிறது? இதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அப்போ அதுக்கு என்னென்னா, இது வந்து ஒரு மைக்ரோ லெவல் நெட்வொர்க். இந்த தொழிலில் புரளும் கருப்பு பணம் தான் நம்மளை இது பிளாக் மணி. எப்படி ரியல் எஸ்டேட்டில் பிளாக் மணி இருக்கோ அது மாதிரி இதில் பிளாக் மணி தான் இதில் அதிக அளவு புழங்குறதா வெளிப்படையான செய்தி. இதில் ஒன்றும் மறைச்சி பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இதில் என்னென்னா, மனதில் விவகாரத்தை பெரிதாக்கியதை கடந்த பிப்ரவரியில் நான் சொன்னேன் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, அமலாக்கத்துறை ரெய்டு. அப்போ குவாரிகளில் பயன்படுத்திய மணலில் பயன்படுத்திய 128.34 கோடி, ஐயா நல்லா கவனிச்சுங்க, 128.34 கோடி ரூபாய் மதிப்பிலான 209 இயந்திரங்கள், அசையா சொத்துக்கள் அதெல்லாம் முடங்கியிருக்கு. எப்போ? போன வருஷம். அப்போ அதோடு மணல் பிரமுகர்கள் இப்போ பேரே சொல்கிறாங்க, எஸ் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம், கரிகாலன், ஒருத்தர் தான் ஊர் பேரோடு வருது, அவரும் எந்த ஊரில் இருக்கான்னு தெரியாது, 3 பேர். இவர்களுடைய 35க்கு மேற்பட்ட வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருக்கு. கணக்கில் வராத 2.33 கோடி, பார்த்துக்கோங்க, 1000 கோடி இங்கே கருப்பணம், 2.33 கோடி ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது கேஷாக. ரெய்டுகளை முடித்துக்கொண்டு கையோடு தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால், அப்போ அவருக்கு அமலாக்கத்துறை அறிக்கை தான் இதில் பெரிய ட்விஸ்ட். என்ன அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் 23 லட்சம் யூனிட் மணல் சட்டவிரோதமாக எடுத்து விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. நல்லா பாருங்கள், 23 லட்சம் யூனிட், ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சுமார் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு மணல் விற்பனை நடைபெற்றிருக்கும் நிலையில் 4730 கோடி ரூபாய் விற்பனை நடைபெற்றிருக்கிறதா அமலாக்கத்துறை கண்டுபிடிக்குது. அரசின் கணக்கு புத்தகத்தில் வெறும் 36.45 கோடி. எவ்வளோ பாருங்கள், 4730 எங்கே இருக்குது? வெறும் 36 36.45 க்ரோர்ஸ் ரூபாய் தான் வருவாய் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அறிக்கையில் சொல்கிறாங்க. யார்? அமலாக்கத்துறை சங்கர் ஜுவால்கிட்ட கொடுத்த அறிக்கையில் சொல்கிறாங்க. அதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போ பரபரப்பை இந்த மாதிரி ஒரு பரபரப்பு வரத்தான் செய்யும். அப்போ அந்த அறிக்கை கொடுத்தது யார்? யாதோ ஒரு சாதாரண அமைப்போ இதோ இல்லை நாங்கள் தமிழகம் டைம்ஸ் சேனல்லேருந்து அறிக்கை கொடுக்கல. என்ன பரபரப்பு, அந்த அமலாக்கத்துறை தான் அந்த அறிக்கை கொடுத்துருக்கு. சங்கர் ஜிவால் டிஜிபி சட்டம் ஒழுங்கு, ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறிடுன்றனால. அந்த அறிக்கைக்கு பின்னர் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு பிறகு தமிழகத்தில் மணல் மண் அள்ளுவது ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டதாக ஒரு செய்தி சொல்லுது. இப்போது மீண்டும் கனிம வளங்களை சூறையாடுவதற்கான டீமை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தேர்தல் வருது, 2026 தேர்தலுக்கு மாஃபியாக்கள் தான் பயன்படுவாங்களா தெரியல. இது குறித்து நம்ம அந்த நீர்வளத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தமிழகத்தில் மிக நீண்ட காலமாக ஆற்று மணல், கிராவல் மணல் வியாபாரம் நடந்து வருது. மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியுடன் குறிப்பிட்ட தொகையை வரியாக செலுத்தி லோக்கல் புள்ளிகள் மண்வெட்டி எடுத்து அதுதான் நடைமுறை இருந்திருக்கு. சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்துக்கிடுங்க, 25 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா 2010 முன்னர் நகரமயமாக்கலும் தங்க நாற்கர சாலை திட்டத்தால் நெடுஞ்சாலை பணிகளும் வேகமெடுத்ததை தொடர்ந்து தான் இந்த மணல் மண் தேவை அதிகமாயிருக்கு. இது ஒன்றும் நல்ல விஷயம்தான். ஹைவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே மண் மணல் தேவைப்படுதுன்னே தேவை அதிகமாயிருக்கு. எனவே ஆற்று மணல், கிராவல் மண்ணை வெட்டி எடுக்க இயந்திரத்தை பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்திருக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்காங்க. அப்போ 2003ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தான் ஆற்று மணலை வெட்டி எடுக்க முதல் முதல் இயந்திரம் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போது 2003இல், அது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, 22 வருஷம் ஆச்சு அனுமதிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இயந்திரத்தை பயன்படுத்தும் புரோக்கர்கள் சில மணல் புள்ளிகள், புரோக்கர்களாக சில மணல் புள்ளிகள் உள்ளே வந்திருக்காங்க. பாருங்கள், இயந்திரத்தை கொடுக்குற மாதிரி உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்தவர்கள் ஒரே ஆண்டில் மணல் வியாபாரிகளை ஆதிக்கம், அவங்களே மணல் வியாபாரியாக மாறிட்டாங்க. ஆயுதம், அதாவது சாரி, இயந்திரம் கொடுக்குறவங்களாக வந்தவங்க கடைசியில் மணல் மாஃபியாவாகவே மாறுறாங்க. எப்போ? 2003இல். இவங்கெல்லாம் லோக்கல் புள்ளிகளை ஓரம் கட்டிட்டு மெதுவாக உள்ள நுழையிறாங்க. ஒரே ஆண்டில் மணல் வியாபாரியாக மாறிடுறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் லோக்கல் புள்ளிகள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஒரே குரூப்பே மணல் வியாபாரத்தை கையில் எடுத்திருக்கு. அந்த விவரமும் நடந்திருக்கு. அதற்காக மாறி மாறி ஆட்சியில் இருந்தவர்களோட என்ன வேணுமோ, எந்த யார் ஆளுங்கட்சியாக வராங்களோ அவங்களுக்கு என்ன பணம் வேணுமோ அதை ஒப்பந்தம், மறைமுக ஒப்பந்தம்னா வேறு என்ன, பணம் தானே போட்டு கொண்டது. கனிம வளத்துறை, நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, அனைத்து துறை அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் கைக்குள் போட்டுக்கொண்டு இயற்கையை வாரி சுருட்டியது மணல் மாஃபியா. இது ரிப்போர்ட்டு, தெரிஞ்சுக்கிடுங்க. 21 வருஷங்களா அந்த மாஃபியா விதிப்பு தான் தமிழகத்தில் மணல் ரேட். அந்த மாஃபியா யாருன்னு பேர் சொல்லலை. ஆனால் 2003க்கு முன்னாடி அவங்க மன்னிக்கணும், போன வருஷம் பிப்ரவரியில் இது பண்ணப்போ அவங்க பறிமுதல் பண்ணதும் கணக்கில் வராத பணங்கள் வந்து 3 பேர்கிட்ட பறிமுதல் பண்ணதும் ஒரு குரூப்பு. அவங்க தான் அந்த மாஃபியா வாங்குறது தெரியல. அது வந்து ஸ்டாலினுக்கும் துரைமுருகன் அவர்களுக்கு தான் தெரியும். ஆற்று மணலில் 900 கோடி கிடைக்குது அரசு கஜானாவுக்கு வராத பணம், கருப்பு பணம். இது எப்படி இந்த மாஃபியாவை கட்டுப்படுத்தும் ஆட்கள் காலப்போக்கில் அந்த மாஃபியா யாருக்கு ஹேண்டில் பண்ணணுன்ற மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாஃபியாவின் கட்டுப்பாட்டில் தான் இன்றளவும் அந்த மணல் வியாபாரம் தொடர்ந்து நடக்கிறது. அப்போ இப்போ 106 இடங்கள் ஆற்று மணல் எடுக்க அனுமதி இருக்குது. இப்போது தற்சமயத்தில் தமிழ்நாட்டில் 26 இடங்களில் ஆற்று மணல் வெட்டி எடுக்கப்படுது. 106 இடம் ஆற்று மணல் எடுக்கிறதுக்கு இதில் 26 இடங்கள் ஆற்று மணல் வெட்டி எடுக்கப்படுது. ஒரு யூனிட் ஆற்று மணலுக்கு அரசு நிர்ணயத்துக்கு விலை 1000 ரூபா. ஐயா, வெறும் 1000 ரூபா. 9000 கோடி கணக்கில் வராத பணம் இதில் சொல்லலுது, சர்க்குலேட் ஆகுதுன்னு சொன்னேன். ஆனால் அரசு நிர்ணயித்திருக்கும் விலை 1000 ரூபாய். 3 யூனிட் கொண்ட ஒரு லோடு ஆற்று மணல் 3000 ரூபாய்க்கு தான் விற்கணும். 3 யூனிட் தான் ஒரு லோடுன்னு சொல்கிறாங்க. ரைட்டா? ஆற்று மணலை வெட்டி எடுப்பதில் தொடங்கி வெளியே வியாபாரம் செய்யும் வரையில் கோலோச்சும் மணல் மாஃபியா ஒரு லோடு ஆற்று மணலுக்கு குறைந்தபட்சம் 18,000 ரூபாய் வசூல் பண்ணுகிறது. ஐயா, 3000 இருக்கு, 6 மடங்கு. ரைட்டா? அதன்படி பார்த்தால் ஒரு லோடுக்கு 15,000 ரூபாய் வரை மாஃபியாவுக்கு தான் போகுது. அந்த மாஃபியாஸ் யாரை கொடுக்குறாங்க? அதான் என்ன சொன்னாங்களே இப்போ, என்ன நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, கனிம வளத்துறை, காவல்துறை அப்படின்னு எல்லா அதிகாரிகளையும் கவனிக்கணும்னா அப்புறம் 6 மடங்கு டிபார்ட்மெண்ட்னால தான் மாஃபியாஸ் இருக்காங்கல்ல. சரி, ஒரு லோடு ஆற்று மணல் குறைஞ்சபட்சம் 18,000 அப்படின்னா 15,000 ரூபாய் மாஃபியாஸ் போகுது. அப்போ இந்த ஆற்று மணலை கட்டட பணிகள் தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ சிஎம்டிஏ நகர ஊரமைப்பு இயக்கத்தில் இப்போ நல்லா பாருங்கள், கட்டடத்தை தான் வேறு எதுக்கும் இந்த மணல் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா எவ்வளோ அப்ரூவல் ஆகிருக்கு அப்படிங்கிறத வச்சு எவ்வளோ வசூலாயிருக்குன்றது தெரியணும்ல, மணல் எவ்வளோ வந்திருக்குன்னு. அப்படி பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ நகர ஊரமைப்பு இயக்கத்தில் வழங்கப்பட்டிருக்கும் கட்டட பணிகளுக்கான ஒப்புதலை கணக்கிட்டு பார்த்தால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு 20,000 லோடு. எவ்வளவு? 20,000 லோடு. ஒரு லோடில் 3 யூனிட். அப்போ 20,000 லோடில் எத்தனை யூனிட்னு கணக்கு போட்டுக்கிடுங்க. எனக்கு கொஞ்சம் கணக்கு குழம்புது, இத்தனை கோடியை இது பண்ணுறப்போ கொஞ்சம் குழம்பு இல்லையா? அப்படி அப்போ ஆற்று மணல் விற்பனை ஆகுது. ஒரு லோடுக்கு 15,000 ரூபான்னு கணக்கிட்டு பார்த்தால் தினந்தோறும் 30 கோடி. அதை நான் இதெல்லாம் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு லோடுக்கு 15,000 20,000 லோடுக்கு 30 கோடி ரூபா சம்பாதிக்குது மாஃபியா. சார், ஒரு வருஷத்துக்கு இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க இல்லை, இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்க இல்லை, ஒரு மாதத்துக்கு ஒருக்க கூட இல்லை, ஒரு நாளைக்கு. வாழ்க தமிழகம். ஆண்டுக்கு 2 மாதங்கள் மழைக்காலம். ஒரு மழைக்காலத்தில் மணல் அள்ள முடியாதுன்னு வச்சுக்கிட்டா கூட மீதமுள்ள 300 நாட்களுக்கு தொடரும் மணல் விற்பனையால் ஆண்டுக்கு 900 கோடி ரூபாயை வாரி சுருட்டுகிறார்கள். யார்? 900 கோடி வந்துருச்சா? மாஃபியாஸ். ஐயா, யாரையும் பேரை சொல்ல, மாஃபியாஸ். ஆனால் இது எதுவுமே வந்து துரைமுருகனுக்கும் ஸ்டாலினுக்கும் தெரியாது. இவ்வளவும் இயற்கையை சிதைத்து கொள்ளையடிக்கும் பணம். நல்லா பார்த்துக்கிடுங்க. இயற்கை வளங்களை சிதைத்து கொள்ளை அடித்து பிடுங்கி என்னெல்லாம் எதெல்லாம் அழிக்கணுமோ அழித்து இவங்க பண்ணுறது. என் தலைக்கு மேலே ஒரு முத்திரை இருக்கு பார்த்தீங்களா? அந்த முத்திரை தெரிஞ்சவங்க தெரியும்.
உண்மை. அந்த முத்திரை எதுக்குன்னு தெரியும். எதுக்கு இதை இடையில சொல்கிறேன்னா, நீங்கள் பாருங்கள், இது அரசு கஜானாவுக்கு வராத பணம். எது? 9,000 கோடி. சரி, ஆற்று மணலில் மட்டும் இல்லை. ஏன் 10,000 கோடின்னு முதல்ல ஆரம்பித்தேன். இப்போ ஆற்று மணலில் மட்டும் இல்லை, கட்டுமான பணிகளுக்கான அஸ்திவாரத்தில் நிரப்பவும் சாலை பணிகளுக்காகவும் பெறத்துள்ள கிராவல் மண். கிராவல் மண்ணிலும் இதே கொள்ள தான். நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டுள்ள ஏரிகள், குளங்கள், அரசு இடங்கள், பட்டா நிலங்கள் எல்லாத்துலேயும் கிராவல் எடுக்கிறாங்க. இதில் மண்ணை வெட்டி எடுக்க குத்தகை பெற்றவரே இந்த மாஃபியாக்கள் வேலை செய்ய விடுவதில்லை. இதுதான் இதில் ஹைலைட். அவங்க கிராவல் மண்ணை யார் வெட்டி எடுத்தாலும் சரி, ஒரு லோடுக்கு எவ்வளோ இந்த மாஃபியாவுக்கு பணம் கொடுக்காம கட்டுமான பணிகளுக்கோ அள்ளப்படும் கிராவல் மண்ணில் ஒரு லோடுக்கு 1250 ரூபா கப்பம் கட்டினா தான் மணல் மாஃபியா அந்த மணல் எல்லாம் விடுவாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? சரி, அடுத்து இன்னும் பாருங்கள், என்ன அதிர்ச்சி இருக்குது. 10,000 கோடி கணக்கு சொல்லணும்ல. ஒரு வார்த்தையை முதல்ல போட்டேன், ஹெட்டிங்கும் வச்சிட்டேன். இப்போது ஒரு லோடுக்கு 1250 ரூபா கப்பம் கட்டினா தான் சொன்னேன். தினமும் 15,000 லோடுகளுக்கு கப்பத்தொகை கணக்கிடணும். ஏன்னா 15,000 லோடு கிராவல் மண்ணுக்கு. நான் கிராவல் மண்ணு மட்டும் சொல்கிறேன், ரைட்டா? அப்போது 1.8 கோடி 87, அதாவது 1,87,00,000 ரூபா எதுக்கு வருது? 15,000 லோடுகளுக்கு கப்பத்தொகை மட்டும். அதை கப்பம்னா கணக்கில் வராத ஒரு பணம். அதே போல் பட்டா நிலத்திலிருந்து எடுக்கப்படும் கிராவல் மண்ணுக்கு ஒரு லோடுக்கு 1200, அதுக்கு 1250 அரசு நிலங்கள் எடுக்குது. இது பட்டா நிலத்தில் எடுக்கிறதுக்கு. அப்போது 1200 ரூபா. அப்போ 19,000 லோடு கிராவல் மண் பட்டா நிலத்திலிருந்து எடுக்கப்படுறதா ஒரு கணக்கு இருக்கிறாங்க. அப்போது அதோட கப்பத்தொகை கணக்கிட்டால் 2.2728 கோடி, 2,28,00,000 ரூபா பெர் டே. யாருக்கு போகுதுலாம் தெரியாதியா. மேலும் உலகத்திலே எங்கும் இல்லாத வகையில் அரசு பணிகளுக்கு அள்ளப்படும் மண்ணுக்கும் கப்பம் கட்டுது. இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வாங்குறது மாஃபியா, ஆனால் கட்டுறது அரசாங்கத்துக்கு மண் எடுக்கிறதுனால அது விடுறதில்லை. நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை பணிகளை ஒப்பந்தம் எடுக்கும் நிறுவனங்களுக்கும் அள்ளப்படும் கிராவல் மண்ணுக்கும் ஒரு லோடுக்கு 450 ரூபா வசூலிக்கிறது மணல் மாஃபியா. எதுக்கு? நெடுஞ்சாலைத்துறைக்கும் பொதுப்பணி, அதாவது கவர்மெண்ட் இதாக இருந்தால் 450 ரூபா ஏதோ பாவப்பட்டு கொடுக்குறாங்க. தினந்தோறும் அள்ளப்படும் 25,000 லோடுகள் எதுக்கு? பொதுப்பணித்துறை கட்டடம், இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு மணலுக்கு வந்து 450 டெய்லி வந்து 25,000 லோடு வருது. அப்படி ரோடு போடுறது, கட்டடம் கட்டுறதுன்னு, பொதுப்பணித்துறை கட்டடம்னு அப்படி கணக்கிட்டால் அது ஒரு 1.12 கோடி ரூபா வந்துச்சா? இப்படி நாள் ஒன்றுக்கு 59,000 லோடு கிராவல் மண் வெட்டி எடுக்கப்படும் நிலையில் அதில் கப்பமாக மட்டும் மொத்தம் டோட்டல் 5.5 கோடி 27 லட்சம் ரூபா கொள்ளையடிக்கிறது மணல் மாஃபியா. இந்த கணக்கை ஓராண்டுக்கு கணக்கிட்டால் சுமார் 1800 கோடியை அள்ளிட்டு போகிறாங்க கிராவல் மண்ணில் மட்டும். ஆனால் அரசுக்கு இந்த கிராவல் மண் குத்தகை மூலமாக, குத்தகை கொடுத்துருக்காங்களே, அந்த குத்தகை எடுத்தவங்க அவங்க மூலம் கிடைக்கிற ரூபா வந்து 30 கோடி கூட கிடையாது. எவ்வளவு? 1800 கோடி நடக்குது, ஆனால் 30 கோடி கூட கிடையாது. இதெல்லாம் நீங்கள் இதுக்கு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டு இந்த பெரியாருக்கு பேசும்போது கேட்பாங்கள்ல, பெரியார் இப்படி சொன்னார்னா பேப்பர் இருக்கா அது இருக்கான்னு. அவர் இறந்து போய் ஒரு புத்தகம் எழுதி அது வேறு கதை, இது அது மாதிரி தான் கொண்டு வராங்க. சரி, நீர்வளத்துறை கனிமத்துறை அப்படின்னு விற்பனையான ஆற்று மணல் மண் மூலமாக மொத்தமே ஆண்டுக்கு 100 கோடி ரூபாய் கூட அரசுக்கு வருமானம் இல்லை. எவ்வளோ சொன்னேன்? 4000 கோடி, அந்த கோடி, இந்த கோடியெல்லாம் வேறு, 100 கோடி கூட அரசுக்கு வருமானம் இல்லை. ஆனால் மணல் இதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் ரெக்கார்டை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மணல் மாஃபியாக்கள் இதன் மூலமாக 10,000 கோடிக்கு மேல் அநியாயமாக அள்ளிக்கொண்டு போகிறார்கள். மணலுக்கு கூடுதல் கமிஷன், மண்ணுக்கு கப்பம் அப்படின்னு வசூல் நடப்பது ஒரு புறம்னா, அரசால் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு அதிகமாக மணல் எடுக்கிறாங்க, இது வேறு. இவ்வளோதான் மண் எடுக்குன்னு சொன்னால் அதுக்கு மேலே எடுக்கிறாங்க. ஏன்னா இவங்க யாருமே விடுறது இல்லையா, எடுத்துக்க எனக்கு கப்பத்தை கட்டுந்தான்னு சொல்கிறாங்க. இந்த மாஃபியா அனுமதிக்கப்பட்ட அளவு என்றால் ஒரு மடங்கு இரு மடங்கு இல்லை, 200 மடங்கு. பார்த்துக்கிடுங்க, 200 மடங்கு அனுமதிக்கப்பட்டதை விட 200 மடங்கு எது போகுது? இயற்கை வளங்கள் சார். நீங்கள் வேறு ஏதோ ஒரு பேங்கு லாக்கர்லேருந்து கொள்ளையடிக்கிறது கூட மோசமாக போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும் இதில். இது ஒரு பக்கம். அப்போது அந்த தொகையும் சேர்த்து கணக்கிட்டால் நான் 10,000 சொன்னது கூட இப்போ தப்பு, வாபஸ் வாங்கிட்டேன், அது தப்பு, அந்த கணக்கு சரி கிடையாது. 20,000 கோடி, 200 மடங்கு அடிக்கிறத பார்த்தா. அப்போ அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பிறகு எம்சாண்டு கணக்கு கொஞ்சம் கிராக்கி அதிகமாக இருக்குது. அப்பவும் கூட அந்த மார்க்கெட் சுமார் 6,000 கோடி டேர்ன் ஓவர்னு ஒரு கணக்கிடப்படுது. ஆனால் எம்சாண்டு உற்பத்தி செயல்முறைகளுக்கு இன்ன வரைக்கும் ஒரு சட்ட விதிமுறைகள், அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்குன்னு இப்படி ஒரு சட்டம் இருக்குலாம் கிடையாது. அதனால் இதுலேயும் சட்ட விதியே இல்லைன்னா யார் வேணாலும் எம்சாண்டு தயாரிக்கலாம், இதுதான் எம்சாண்டுன்னு சொல்லலாம் எல்லாத்துக்கும். அப்போ இதுக்கும் சட்ட கோரைகள் தான். அதற்குள்ளும் ஒரு மாஃபியால் கும்பல் உருவெடுத்து வருது. எப்படி பாருங்கள் எம்சாண்டுக்கும். அப்போது பொதுமக்கள் மணல் வாங்க நீர்வளத்துறை ஒரு இணையதளத்தை பேருக்கு வச்சிருக்க நீர்வளத்துறை அமைச்சர் யார்? துரைமுருகன் ஐயா. ஒரு டொமைன் வச்சுருக்க, பெரும்பாலும் எங்கே அது எங்கள் நாட்டையும் அது அமைச்சர் துரைமுருகனும் இப்படி ஒரு நடக்கிறது மாதிரியே மௌனமாக இருப்பார். இதெல்லாம் சொன்னது யார்? பொதுப்பணித்துறையில், நீர்வளத்துறையில், அமைச்சர் துரைமுருகன் கீழ் இயங்கும் துறையில் அதிகாரிகளின் புலம்பல். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க. இப்போ ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றேன். புது டீம் பழைய டீம் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து. இதை பேசுகிறது இன்றைக்கு அரசில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மிக முக்கியமான உறவினர் என்று கூறுறாங்க. அது யாருன்னு ஒன்றும் ரொம்ப இராணுவ ரகசியமெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் பேர் சொன்னால் என் சேனலை முடக்க பார்ப்பாங்க. அதனால் நான் அந்த நன்மைக்காக, ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு நான் வந்து இந்த அரசாங்கம் என்ன செய்யுதோ, பொது வெளியில் என்ன தகவல் இருக்கோ சொல்லணும் பார்த்தீங்களா, அதனாலேயாவது விட்டு வைக்கேன். நான் பேர் சொல்லலை. ஆனால் மிக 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 முக்கியமான உறவுக்காரர், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது.
ஈசன் அப்படின்னு புள்ளின்னு வச்சுக்கிடுங்களேன், ஒரு குழுவுக்காக கொடுக்குறேன் ஈசன், ரைட். ஈசன்னா நம்ம சிவன் இல்லை, நான் சொல்கிற ஈசன் ஒரு உறவு புள்ளி. ஆண்டுக்கு 10,000 கோடி ரூபா பொருள் இந்த தொழிலை ஒரு சில மணப்புள்ளிகளை கொண்ட டீம் போன ஆண்டு வரை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இப்போ புது டீம் போடலாமா? ஏன்னா அமலாக்கத்துறையுடைய அதிரடி அதிரடியாக இது பண்ணிட்டாங்க, அந்த கணக்கு முடக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்கனால புது டீம். அதுலேயும் சிக்கல் முளைச்சிருக்கு. என்ன, ஆட்சிக்கு ஏற்றாற்போல் மணலை கையாளும் டீம் மாற்றி அமைக்கப்படுவது வழக்கமாக இது செய்கிறதான்னு சொன்னால் கூட திமுக ஆட்சி வந்த பிறகு கடந்த ஆட்சியில் செயல்பட்ட அதே டீம் தான் பிஸ்னஸை தொடர அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதற்காக மாதந்தோறும் 150 பாக்ஸ், ஸ்வீட் பாக்ஸ், எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னு பாருங்கள். அந்த மணல் புள்ளிகள் ஒப்பந்தம் சொல்லியிருக்காங்க, 150 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்றோம் அப்படின்னு. எது நம்ம எந்த ஸ்வீட் இருக்கு பாருங்கள், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அது மாதிரி. ஆனால் மணல் புள்ளியின் அடாவடி ஆட்சிக்கு பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்திடுச்சு. பண்ணுங்கள, பிற என்ன செய்ய, இவங்களுக்கு காசு கொடுக்கணும், பிறகு அவர் என்ன பண்ணுவார்? ஸோ இதில் பெரிய முக்கியமான என்ன, பேசினபடி ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுக்கல. ஒருவேளை கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் எதுவும் கிடைக்கல என்னமோ தெரியல. அந்த டீம் நான் கிருஷ்ணா ஸ்வீட்னு சொல்கிறது ஸ்வீட் ஸ்டாலில் சொல்கிறேன், ஒரிஜினல் ஸ்வீட்ஸ். இங்கே ஸ்வீட்ஸ்னு எது போட்டிருக்காங்கன்னு தெரியல. இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய துறை சார்ந்த பணிகளுக்கு, அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் அரசு துறை சார்ந்த பணிகளுக்கு பணம் கேட்டிருக்காங்க. யார்? இந்த மாஃபியாஸ். சார், நான் இதில் ஒரு நியாயம் சொல்கிறேன், கேட்காம என்ன செய்வான் மாஃபியாஸு? நீங்கள் பணம் வாங்குறீங்க, பணம் வாங்குறது ஒரு டீமு. அப்புறம் அவர் அமைச்சர் வாங்கினா என்ன, அரசு துறைக்கு வாங்கினா என்ன? அரசு துறையிலே 500 ரூவா கப்பம் வாங்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் திருவண்ணாமலையில் மட்டும் வாங்கினாங்கன்னு சொன்னால் இதில் யாரும் மன்னிக்க போகிறாங்களா? இல்லை திருவண்ணாமலையில் வாங்கினது கழிச்சுக்கிடுங்கன்னு சொல்லுவாங்களா? மாதம் எனக்கு லோடு இவ்வளோ பேருக்கு வரையா இல்லையான்னு கேட்பாங்க. சரி பார்ப்போம். இதுக்கிடையில் தான் ரைடுகள், இந்த போன வருஷம் ரைடெலாம் நடந்தது. மணல் பிஸ்னஸ் நடக்கவில்லாத பருவ காலமும் வந்துடுச்சு. மணல் ஏன்னா மழையில் பண்ண முடியாது இல்லையா, மழை காலத்தில். அப்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிரணிக்கு இந்த மணல் புள்ளிகள் வாரி வழங்கியதெல்லாம் கச்சிதமாக என்ன, யார் எதிரணிக்குன்னா எதிர்கட்சிக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ எதிர் போன வருஷம் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுக்காம இருப்பான்? அடுத்து யார் வருவான்னு தெரியாது. எல்லாத்தையும் கவனிச்சாகணும். அதை தான் இப்போ போட்டு கொடுத்துருக்காரு யாரோ ஒரு அமைச்சர், அது யாருன்னு சொல்ல விரும்பலை, விடுங்க. சரி, அது இப்போ புதுசாக ஒரு டீமை உருவாக்கிடலாம். பழைய ஆள் சரியில்லை, எதிரணிக்கும் கொடுக்குறான், நம்மளுக்கும் நம்ம டீம் கவர்மெண்ட்டு கான்ட்ராக்டுக்கே காசு கேட்குறேன், நான் ஒரு அமைச்சர் இன்வால்வ் ஆகிருக்குன்னு தெரிஞ்சாலும் காசு கேட்குறேன்னு சொல்லி அவன் மேலே கோபம் பழைய டீம் மேலே. அதனால் அந்த மேலிடத்தின் உறவுக்காரரும் பெரியவரும், அது பாருங்கள், அந்த மேலிடத்தோட உறவுக்காரரும் பெரியவர், அது யாருன்னு தெரியல, பெரிய ஆண்டவர் வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் பழைய டீமை எடுக்க விரும்பலை. காசு கொடுத்துருக்கான்ல, நீண்ட காலமாக அவங்க தான் தொழில் இருக்காங்க, அவங்கள இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதனால மணல் பிஸ்னஸை இப்போ யார்கிட்ட கொடுக்குன்னு தெரியாமல் இன்னும் மேலிடம் கொஞ்சம் பிதுங்கி நிற்கிது. இந்த விவகாரத்தில் பெரும் பஞ்சம் நடத்துறது அப்படின்னு விவகாரம். இப்போ இதை வந்து இதுக்கு தீர்வு என்ன? லஞ்சத்தை தடுக்க முடியுமா? முடியாது. அரசு நேரடியாக மணல் வியாபாரத்தை நடத்தலாமேன்னு கொஞ்சம் விவரமானவங்க சொல்கிறாங்க. இதில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மணல் குவாரியில் தனியார் அனுமதித்த விளைவு, தனியார் அனுமதிச்சதுனால இவ்வளோ விளைவும், அரசை நேரடியாக மணல் விற்பனை செஞ்சால் அந்த பிரச்சனை இருக்காது, வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்காது, நமது வளமும் கொள்ளை போயிருக்காது, இடைத்தரகர்கள் இல்லாமலே அரசை நேரடியாக மணலை அள்ளலாம். ஏரியுள்ள கிராம ஊராட்சி மூலியம் மணலை அனுமதிச்சாங்கன்னா ஜேசிபி போன்ற இயந்திரத்தையும் பயன்படுத்தாமல் இருந்தாலே அளவுக்கு அதிகமாக மணல் கொள்ளை தடுக்க முடியும்னு சொல்கிறார். ஆண்டுக்கு 10,000 கோடி என்பது தோராய கணக்கு தான், இன்னும் நிறைய இருக்குன்னு தான் அவருமே சொல்கிறார். அப்போது இதுக்கு விவரம் கேட்ட ஜபகர் அலியும் கொண்டுட்டாங்க. அவரது இறப்பே ஒரு நாள் செய்தி அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்க ஒன்றும் இப்போது ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க இல்லையா, இதை ஏன் நீங்கள் வந்து அரசாங்கமே செய்யக்கூடாதுன்னு. ஐயா, இப்போ அரசாங்கம் அனுமதிச்சிருக்கதும் அரசாங்கமே விற்கிறதா இருந்தாலும் விதி ஒன்று தானே. இப்போ என்ன பண்ணுறாங்க, அளவுக்கு அதிகமாக மணல் எடுக்கிறத வந்து அமைச்சர்களோ முதலமைச்சரோ வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு போய் லாரிக்கு குறுக்க விழுந்து தடுத்துருவாங்களா? தடுத்துட்டாங்களா? இல்லை, தெரியாமல் இருக்குமா அவங்களுக்கு? இல்லை. அதே மாதிரி கதை தான் அரசாங்கம். இது இப்போ ஒரு மாஃபியாஸ் உட்காந்து பண்ணுறாங்க, இதே அதிகாரிகள் உட்காந்து பண்ண போகிறாங்க. அதிகாரிகள் அதுக்காக எல்லாரும் சொல்ல வரல, மாஃபியாஸ் செயலில் உள்ள அதிகாரிகள் வந்தால் இதான் நடக்கும். அப்போது இந்த மணல் கொள்ளை தான் அடுத்து திமுக அரசை வீழ்த்த இருக்கும் ஒரு பெரிய ஆயுதமாக எனக்கு தோணுது, ஒரு அரசியல் விமர்சகராக எனக்கு தோணுது. என்ன நடக்கும் அடுத்த ஆட்சி கவிழ்றதுக்கு? இவங்க என்ன, ஏன்னா எலெக்ஷன் வருதுனால இவங்களும் விட மாட்டாங்க. ஏற்கனவே போட்டு ஒன்பது காசு வாங்க நினைப்பாங்க. யார் காசுக்கு பேசியிருக்க ஆட்கள். இப்போ அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் செலவு யார் பார்க்குறது? சரி, தொடர்ந்து செய்திகள் வெளியிட நான் தயாராக இருக்கேன். ஆனால் Tamilagam Times viewers and subscribers தான் எனக்கும் பாதுகாப்பு. ஏன்னா ஜாபர் அலிங்கிறவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டார், ஒரு வாரத்துக்குள்ளே. இப்போ அடுத்து அவங்க யாருக்கு குறி வைக்கிறாங்கன்னு தெரியல. செய்திகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க சேனலுக்கு, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ ஒன்று பண்ணும், இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை குறித்து முதல்வரோ துரைமுருகன் அவர்களோ துறை சார்ந்த அமைச்சரோ ஸ்டாலின் அவர்களோ இதை அறிக்கை வெளியிட்டாங்கன்னா அதையும் கூட நான் வீடியோவாக வெளியிடுறேன். தகவல் தெரிவிக்கப்பட்டது, கொடுத்த பொதுவெளியில் கிடைக்கும் தகவலை வைத்து உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.